ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நான் வந்து இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அம்மா வீட்டில் இருக்கேன். சரி, நம்ம வெற்றிலை தீபம் வாரம் வாரம் ஏற்றிட்டு வரோமே, கண்டிப்பாக விடாமல் இந்த வாரமும் நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு வீட்டில் அம்மா வீட்டில் வந்து என்னென்ன பொருள் இருந்துச்சோ அதை வச்சு வெற்றிலை தீபம் ஏற்றலாம். வேல் பூஜை வந்து வீட்டில் வேல் கிடையாது. அதனால சரி இங்கே வெற்றிலை தீபம் மட்டும் நம்ம வார வாரம் பண்ணிட்டு வந்து பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு நான் அந்த விஷயத்த பண்ணேன். நிறைய பேருக்கு தெரியும் நான் வெற்றிலை தீபம் கிட்டத்தட்ட நிறைய வாரமாக பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அது வந்து நம்ம வாழ்க்கையில உண்மையாவே ஒரு நல்ல மாற்றம் வருதுங்க. ஓகேங்களா? வெற்றிலை தீபமும் வேல் பூஜையும் பண்ணிக்கிட்டு முருகரை நம்பி வேண்டும் போது கண்டிப்பா ஒரு நல்லது நடக்கும். ஓகேங்களா? அது வந்து நம்ம வேண்டுற விஷயமா தான் நல்லது நடக்கும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஓகேங்களா? ஏன்னா அந்த விஷயமும் நடக்கும், அதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கலாம். ஆனா நம்ம முருகரை நம்பியே போயிட்டு சரண் அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணு ஒண்ணா நமக்கு தேவையான விஷயங்களோ இல்ல வேற ஏதாவது ஒரு நல்ல சாதகமான விஷயம் நமக்கு என்ன தேவை அப்படின்றது கடவுளுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இந்த முருகர் போட்டோ வந்து கேலண்டர் தான். இது வந்து ரொம்ப சென்டிமெண்டானது. அதனால தான் இன்னைக்கு பூஜையில எடுத்து வச்சேன். ஏன்னாக்க இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த வருஷம் இருந்த கேலண்டர். நான் லக்கிய வயிற்றுல வச்சிருந்தப்போ இருந்தது. ஸோ நான் வந்து ஒரு ஃபிஃப்த் மந்த்லேருந்தே அம்மா வீட்டில் இருந்தப்போ காலையில எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரையுமே நம்ம ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும்போது எல்லா டைமுமே வந்து இந்த முருகரை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதாவது வேண்டிக்கிட்டே இருப்பேன், முருகா எந்த பிரச்சனையும் இல்லாமல் குழந்தை பிறக்கணும், முருகா எந்த பிரச்சனையும் இல்லாமல் குழந்தை பிறக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா அப்போ வந்து ஒவ்வொரு மாசமும் ஏதாவது ஒரு புது வகையான பிரச்சனை வரும், ஸ்ட்ரகிள்ஸ் ஹேண்டில் பண்ணுவோம். ஒரு ஆறு வருஷம் கழிச்சுன்னும் போது எல்லாமே பிரச்சனையாக தாங்க இருக்கும். அந்த பயம்லாம் இருக்கும் டெலிவரி வரையும். ஸோ அந்த மாதிரி நிறைய புது புது வகையான பிரச்சனையெல்லாம் ஹேண்டில் பண்ணேன் குழந்தை விஷயத்துல. ஸோ அப்போ நான் முருகரை வேண்டிகிட்டே இருப்பேன். இந்த முருகரை நான் டெய்லி பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு இன்னைக்கும் மறக்கவே முடியாது. என் லக்கி வந்து அந்த டெலிவரி ரூம்ல நமக்கு தூக்கி காட்டுவாங்கல்ல, இந்தாங்க உங்க குழந்தை பையன் பிறந்திருக்கான் அப்படின்ட்டு. அப்போ வந்து அந்த ஃபேஸ் அப்படியே இந்த போட்டோல என்ன ஃபேஸா இருக்கோ அதே மாதிரி அந்த அளவுக்கு பனிக்கூடத்துல இருந்து வந்த குழந்தை அவ்வளோ கொழு கொழு கொழுன்னு அதே ஃபேஸ் அதே உருவமா நான் முருகரை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ அதனால இந்த கேலண்டர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் ஆன பிறகும் இந்த கேலண்டர் நாங்கள் மாற்றவே இல்லை. ஜஸ்ட் எம்டியாக அங்கே வச்சுக்கிட்டே இருப்போம். டெய்லியுமே இன்னைக்கும் அந்த கேலண்டரை இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டே இருப்போம். அது ஒரு வகையான சென்டிமெண்ட். ஸோ அதனால தான் இன்னைக்கு பூஜையில.
இந்த கேலண்டருடைய முருகர் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி வெற்றிலை தீபம் அப்படின்னும் போது நான் சென்னையில இருக்கும்போது எப்பவுமே கடையில வெத்தலை வாங்கிட்டு வருவேன். ஏன்னா அப்ப நான் அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதுல வச்சிருந்தேன். அதுக்கப்புறமா நான் கோவிட் டைம்ல ஊருக்கு வந்ததுனால அதுக்கப்புறமா திரும்ப நான் செடி வைக்கவே இல்லை. குழந்தை இருக்கிறதுனால அதெல்லாம் நம்ம ரெகுலரா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு விட்டுட்டேன். ஆனா இந்த வெற்றிலை வந்து எங்கன்னா ஊருக்கு வந்தோம்னா நம்ம ரெண்டு மூணு வீட்டுக்கு ஒரு வீட்டுல கண்டிப்பா வெத்தலை செடி இருக்கும். அது மாதிரி என் கையாலவே நிறைய வெத்தலை செடி இங்க இருக்கு. ஸோ அதுல இருந்து பறிச்சு எடுத்ததுனால இந்த வெத்தலை எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா சுத்தமா பெரிய பெரிய இலையா டார்க்கா இருந்துச்சு. அதை பார்க்கும்போதே சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆறு வெத்தலையை பிரிச்சுட்டு வந்து அதோட காம்பு எல்லாத்தையுமே நம்ம அகல்ல போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி இல்லை நெய் ஊற்றி ஏதாவது ஒன்று உங்களுடைய ஆப்ஷன் ஓகேங்களா. நல்ல நெய்யோ நெய்யோ ஊற்றி வெற்றிலை தீபம் போடலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து இன்னைக்கு வெற்றிலை தீபம் பூஜை பண்ணேன். என் வாழ்க்கையில பூஜை பண்ணும்போது ஒரு நல்ல மாற்றம் இருக்குங்க. அதே மாதிரி வந்து ஒரு சில பேர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அதாவது இப்படி எல்லாமா கடவுள்கிட்ட கேட்பீங்க அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்ற மன கஷ்டம் இருந்தாலும் சரி, நான் எப்பவுமே சொல்லுவேன், உங்களுக்கு குழப்பமா இருந்தா முருகர்கிட்ட போயிட்டு ஒரு ரெண்டு சீட்டு எழுதி போடுங்க, அதுல என்ன பதில் வருதோ அதை வந்து நீங்க எடுத்துக்கோங்க அவருடைய ஆன்சரா அப்படின்ட்டு. அது வந்து எதுக்குன்னா பெரிய பெரிய விஷயத்துக்கெல்லாம் நம்ம எடுக்கவே கூடாது. இப்போ ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அது வந்து நமக்கு போகலான்னு தோணுது, போக வேணாம்னு தோணுது, டைனமோல இருக்கு அப்படின்னா நம்ம எழுதி போடலாம். இல்லை நம்ம எங்கேயோ வெளியே போகணும், ஊருக்கு போகணும்னு தோணுது, ஆனா அந்த டைம் வந்து நமக்கு நிறைய ஒர்க் இருக்கு, போகலாமா வேணாமா, ஏதோ ஒண்ணு டைனமோல சின்ன சின்ன விஷயங்களா தோன்றது எல்லாத்தையுமே நீங்க கண்டிப்பா எழுதி போடலாம் எஸ் ஆர் நோ அப்படின்ட்டு. அதுல நோ வந்துச்சுன்னா அதோட ஆப்ஷனே கிடையாதுன்னு வச்சுக்கணும். எஸ்ன்னு வந்தாக்க ஓகே, நம்ம எது நடந்தாலும் பரவாயில்லன்ட்டு போயிட்டே இருக்கணும். ஆனா குழந்தை பொறக்குமா இல்லையா அப்படின்ட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் எஸ் ஆர் நோ போட்டு எழுதிருக்கீங்க. அதுக்கப்புறமா முருகன் நோன்னு கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைச்சும் நீங்க கவலைப்பட்டிருக்கீங்க. அது வந்து ரொம்ப நீங்க குழந்தை இல்லைன்னு கஷ்டப்படுறீங்கன்றது புரியுதுங்க. இப்போ அவர் நோன்னு சொல்லிட்டாருன்னு உங்க மனசு விட்டுற முடியுமா? முடியவே முடியாது இல்லையா? தயவு செஞ்சு ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய விஷயங்களை எஸ் ஆர் நோன்ட்டு அங்க நோன்னு வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாத விஷயங்களை முருகர்கிட்ட எழுதி போடாதீங்க. முருகர்கிட்டன்னு இல்லை, எந்த ஒரு இடத்துலயுமே வந்து நமக்கு அது நோன் வந்து நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்னா அந்த மாதிரி விஷயத்த முருகர்கிட்டயோ இல்லை வேற யாருக்கிட்டையுமே வந்து ஆப்ஷனா வைக்கவே வைக்காதீங்க. ஏன்னா அந்த ரிசல்ட்டை வந்து நம்மளால தாங்கிக்க முடியாது. உங்களுக்கு நீங்க முருகரை நம்பிட்டீங்க, இது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த எஸ்ஆர் நோலாம் வச்சுக்காம ஆப்ஷனை வைக்காம அப்படியே கடவுளை நம்பிக்கிட்டே போங்க. கண்டிப்பா நல்லது நடக்குங்க. ஏன்னா இந்த கமெண்ட் நான் படிக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நான் என்ன பண்றதுன்னு தெரியல, நான் எஸ்ஆர் நோன்னு முருகா உன்னை நம்பி எழுதி போட்டேன், அப்பவும் எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டேன், நான் என்ன பண்ணணும், என்னால தாங்கிக்க முடியல அப்படிங்க. அப்படிலாம் இல்லைங்க, முருகர் கிட்ட நீங்க வேண்டிட்டீங்களா உங்க வாழ்க்கைய சந்தோஷமா எடுத்துட்டு போங்க.
கண்டிப்பா நல்லது நடக்கும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் குழந்தை பிறக்கும். நான் உனக்கா உன்னை நம்பி சரண் அடைஞ்சிருக்கேன். நான் வந்து விரதங்கள் இருக்கேன். என்னால விரதமே இருக்க முடியலன்னு நான் உன்னை நம்பி வேண்டிட்டு இருக்கேன். எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட வேண்டிக்கிட்டு போங்க. இந்த மாதிரி எஸ்ஆர் ஒன்று பெரிய பெரிய விஷயத்துக்கெல்லாம் எழுதி போட்டு அதுல வந்து நெகட்டிவா வந்தா அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாதுன்ற விஷயத்தெல்லாம் நீங்க எழுதி போட்டு கவலவே படாதீங்க. இப்படிலாம் நீங்க கேட்கவே கேட்காதீங்க. ஏன்னா கேட்டாலும் சரி, உலகமே வந்து அதை எந்த ஒரு விஷயத்தையுமே உங்களால அக்செப்ட் பண்ணிக்காத விஷயத்துல நோன்னு சொன்னாலும் உங்க மனசு அக்செப்ட் பண்ணிக்காது. ஓகேவா? இது வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்க முருகரை நம்பி வந்துட்டீங்க. நான் சொல்றேங்க, நீங்க முருகரை நம்பி வந்துட்டீங்க, உங்களுக்கு நடக்கும். எஸ், அவ்வளவுதான். ஓகேங்களா? ஏன்னா நம்மளாம் ஏன் நம்மளுடைய உடம்பு கண்டிஷன் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். ஆனா திடீர்னு ஒரு மிராக்கள் நடக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கெல்லாம் வந்து நான் ஃபிட்டான ஆள்லாம் கிடையாது. என் வாழ்க்கையிலே மிராக்கள் நடக்கும்போது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். நம்பிக்கையோட முருகரை நம்பி வேண்டிக்கிட்டே போங்க. கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது மட்டும் இல்லை, வேற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, முருகர்கிட்ட வேண்டிட்டு அவர்கிட்ட மனசு விட்டு பேசிட்டு வேல் பூஜை பண்ணி வெற்றிலை தீபம் ஏற்றி நீங்க உங்க வாழ்க்கையை நடப்போட்டு எடுத்துட்டு போனீங்கன்னாக்க கண்டிப்பா ஒரு நல்லது நடக்கும். நம்பிக்கையோட முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்து கண்டிப்பா நல்லது நடக்கும். நம்மளால ஏத்துக்கவே முடியாத ஒரு சில விஷயங்களை மட்டும் முருகர் மட்டும் இல்லை, வேற எந்த கடவுள்கிட்டயும் எழுதி போட்டு அது நடக்காதுன்ற ஒரு விஷயத்த நம்ப முடியாதுன்னும் போது அந்த மாதிரி விஷயங்களை செய்யவே செய்யாதீங்க. உங்களுக்கு நீங்க கடவுளை நம்பி வந்துட்டீங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையில மட்டுமே மூவ் பண்ணுங்க. நம்பிக்கை தாங்க நம்மளால வாழவே முடியும். முழு நம்பிக்கையோட இருந்து நல்லது கண்டிப்பா நடக்கும். நீங்க சந்தோஷமா அதுக்கான முயற்சிகளை பண்ணிட்டு போயிட்டே இருங்க. சீக்கிரமா இன்னைக்குன்றது நாளைக்கு நடக்கும். ஓகேங்களா? சஷ்டி விரதம் இருக்கவங்க நிறைய பேருக்கு இப்ப குழந்தை இருக்கு இருக்குன்ற நல்ல விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். உங்க வாழ்க்கையிலும் அந்த நல்லது ரொம்ப சீக்கிரம் நாள்லயே வரப்போகுது அப்படின்னு நம்பிக்கிட்டே போங்க. ஓகேங்களா? ஸோ இருந்த பத்து பேர்ல ரெண்டு பேர் மூணு பேர் பாசிட்டிவ் கமெண்ட் போட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்ம நிறைய பேர் இருந்தோம். எல்லாருக்குமே நல்லது நடக்கும். முழு நம்பிக்கையோட இருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு thank you. என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.